ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்றைக்கி நீங்கள் JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி சமையல் வீடியோ தான் உண்டு. என்ன வீடியோன்றதை வந்து வீடியோவில் வந்து பாருங்க, வாங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கு முக்கியமான தேவை வந்து வெங்காயம் தான். என்னென்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா, நாங்கள் கனவாமை சொதி வைக்க போகிறோம். என்ன மணி? நிறைய நாள் செய்து சாப்பிட்டு கனவாமை சொதி ரொம்ப நல்லா. இது பார்த்தீங்கன்னா மைச்சொதி தான் வைக்க போகிறோம். அதுக்கு முதலாவதாக வாரன் கனவா கூந்தல்கள். இது வந்து கனவா கூந்தல்களை எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அதுதான் நல்ல டேஸ்ட். கனவாயிலே டேஸ்ட் கூடவும் இந்த கூந்தல் தான். இதுக்கு பிறகு பார், அதுக்கு பிறகு வெட்டி வெங்காயம் பச்சை மிளகா வச்சிருக்கிறேன். அதை நாங்கள் தேவையான அளவு போடலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டு நல்ல டேஸ்ட். இது எங்கால என்ன பார்த்தீங்கன்னா ரிச்சாவுக்கு போயிட்டு வரும்போது ரிச்சா ஞாபகமாக வாங்கினாங்க.
ரீச்சா.
ரீச்சா. ஸோ அதுக்கப்புறம் மையை கையால் எடுத்து மையை பிதுக்கி விடணும். இதுக்கு நல்ல நிறைய மை இருக்குது. கையை பிதுக்கி விட்டால் தான் நல்லா இருக்குது. இதை நாங்கள் இப்போ கையால் நல்லா பிணைய போகிறோம். கையால் பிணைஞ்சால் தான் நல்ல உரைப்பெல்லாம் சேரும்.
அப்புறம் கையெடியும் சும்மா சட்டப்படி இருக்குமே.
இது தண்ணி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கனவா மை தண்ணி தான், அதையும் விடுவோம். இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட போகிறோமே. இப்போ எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டுட்டேன். சரியா? யார் எங்கள் 4 பேருக்கு தானே, பொதுவாக கையில்.
என்னத்த கைக்கு நான் வீடியோ எடுத்து கிச்சி கசல நான் கதை கேட்டாம தான் கேட்டு நான் என்னத்தை கைக்கு.
அதுக்கப்புறம் நாங்கள் உப்புத்தூள் போடுவோம். உப்பு தூளும் போட்டு அப்படி கையால் எடுத்தாலே பார்க்க நல்லா இருக்கும். இதை அடுப்பில் வச்சா சரி.
எனக்கு வாய் ஊறுது.
வாங்க அடுப்பில் வைப்போம்.
இதை நல்ல ஒரு கொதி ஒன்று போட்டு வந்தாருண்டா சரி. இதில் பார்த்தாங்கன்னா கனவா அவியுது. இதுவும் புதுசாக ஒரு கறி விட்டு தான் வச்சு பார்க்க போகிறேன். நல்லா இருக்கான்னு பார்ப்போம். மணிகிட்ட கேட்டு பார்ப்போம். என்ன காய் திரும்பினா காணும்.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துட்டேன். நான் என்ன பண்ணு அடுப்பை குறைச்சிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டு விட்டேன்னா நல்லா சுள்ளுண்டு கொதி.
என்ன வாசம் என்ன இழுக்குதான். என்ன வந்து குடிச்சு டேஸ்ட் பார்த்து சொல்லலாம்.
வேற என்ன கேக்குதா?
வேற பக்கத்துல என்ன இந்த உடம்ப வெட்டி அதை என்ன செய்ய போறீங்க? என் கை காலை வெட்டி என்ன சொல்லி வைக்கிறீங்களா?
ம்
மணி மட்டும் சாப்பிடு, முக்கியமா தண்டு தலையையும் கண்ணையும் மணி சாப்பிடு, நீ சாப்பிடு, சாப்பிட்டா தானே சந்தோஷமா சாவன், என் ஆத்மா சாந்தி அடையும்னு கனவா சொல்லிச்சு.
ம் அப்படியா சொன்னது? அப்ப கனவா அப்படி சொன்னதுன்னா அப்ப இந்த கனவா சட்டிக்கு இருக்கிற இந்த முட்டை இருக்கலாம்.
அந்த முட்டை கல அப்புறம் சொல்லிச்சு, அந்த மாதிரி இந்த குஞ்சுகளையெல்லாம் நான் உன்னை நம்பிதான் தந்துட்டு போறேன், அதுகளை நீ சாப்பிடு, உண்டை வயிற்றுக்கு அனுப்பு, உன்ன மாதிரி நல்ல ஜீவனுக்குள்ள போனா தான் நான் ஆத்மா சாந்தி அடைவேன், என் பிள்ளைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சுது.
யாருக்கு எத்தனை பேருக்கு இப்படி கரண்டியில கனவா முட்டை எடுத்து சாப்பிட பிடிக்கும்? I like.
எனக்கு பிடிக்கும்.
இந்த மாதிரி அதனாலதான் அவிக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு வைக்கணும். பிளேட் எடுத்துட்டு வாங்க. சொதியும் ரெடி.
இந்த இருக்கு கோப்பை.
கனவா சொதிக்கு இன்னும் ஒன்று போடணும். கனவா சொதி நல்லா கொதிக்கட்டுமே நம்ம
ம் என்னது என்னது?
கருவேப்பிலை ரொம்ப.
ஓ ஒன்று.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நல்லா கொதிச்சுட்டா, கொதிச்சு நல்லா வந்தால் பிறகு நாங்கள் கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டணும். ஏன்னா அது தனி ஒரு வாசம். ஸோ அதனால் இவர் நல்லா கொதிச்சுட்டார். இவரை நிப்பாட்டினோம்னா சரியா நான் பட்டேன்.
ஓ நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிட்டு அடுப்பை மாத்துங்க. பார்த்தீங்கன்னா இவர் இங்கே குளிச்சு சும்மா பல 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 பலன்னு இருக்கு. இங்கே பார்த்தா இவர் இருக்கு.
இப்போ நாங்கள் இவருக்கு நல்லா வவிஞ்சு வந்துட்டா நாங்கள் இப்போ தேவையான அளவு எண்ணெய் என்ன பட்டது,
ம்
தேவையான அளவு எண்ணெய் வச்சுட்டு இதெல்லாம் எல்லாம் சேர்த்தே போட போகிறோம். இதெல்லாம் உள்ளி, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம் தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு இதில் எல்லாத்தையுமே சேர்த்தே போட போகிறோம். சேர்த்து போட்டுட்டு இவர் சாரி இதில் ஒரு கிடைகள் கிடைகள் எப்போதுமே கணவாய்க்கு நிறைய இஞ்சி உள்ளி போடணும். முக்கியமான ஆள் வந்து இவ ஐ மீன் வெந்தயம். நாங்கள் கனவா கறிக்கு கூட வெந்தயமே போடுவோம். கனவா கறிக்கு எப்பவுமே வெந்தயம் கூட போடுறதால நல்லா வெந்தயமும் நல்லா கனவாய்க்கு போடுறது நல்லா. என்ன மதுவை வீடு சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்கேன்னா மணி
அம்மா சோறு வாசம் உயிரை எடுக்குது.
என்ன
கொஞ்சம் வதங்கி வரட்டும் என்ன? வதங்கி வர பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கிட்டு நாங்கள் கறித்தூள் தான் போட போகிறோம். அது எங்களுக்கு தேவையான அளவு, இப்போ நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போடலாம். கறித்தூள் தேவையான அளவு போட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு எப்பயுமே கனவாக்கு சரி இறைச்சிக்கு சரி கொஞ்சம் மிளகு தூள் எக்ஸ்ட்ரா போட்டு சமைச்சு பாருங்கள். சாப்பிடணும்னா நாக்கு என்ன மாதிரி சொல்லும்,
இதமா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் திருவி வச்சிருக்கிற பாலை விடுவோம். இப்போ இதே இந்த பாலில் அவிஞ்சு நெருப்பில் கொதிச்சு வந்தால் எப்படி இருக்கும் மணி. இவையிலையும் கடைசியாக இறக்கும் போது நம்ம ரம்ப கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிட்டோம்னா வேறு லெவல். ஸோ இவ்வளோ தான் கொதிச்சு வேற விட்டு காப்ப வச்சுட்டு சரியா.
கொதிச்சு வர பார்ப்போம்.
இது என்னத்துக்கு மணி?
மீன் பொரியலுக்கு
கண்டிப்பாக எங்களோட வீடியோவை எல்லாரும் பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் எங்களோட கொமெண்டை வாசிக்கிறீங்க. அம்மா பொண்ணுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ நீங்கள் கேட்ட வீடியோ தான், கண்டிப்பாக அடுத்ததும் கூட வீடியோ தானே. வெயிட் பண்ணிடுங்க, நான் போடுறேன் சரியா?
இந்த ஃபர்னிச்சர் அந்த வீடியோவா, அந்த வீட்டு சாமான்
ஆ கண்டிப்பாக அடுத்தது உங்களுக்கு தனி வ்ளாக்கே போடுறேன். ஓகே,
யோசிப்பீங்க இது என்ன எல்லாம் இந்த மீன், இது மட்டும் இது கீரி மீன் கண்டா நான் இந்த மீன் சாப்பிட மாட்டேன், அதால எனக்கு இந்த மீன் பொரியல்.
அவக்கு அந்த மீன், எங்களுக்கு இந்த மீன். பட் எங்களுக்கு பிடிச்சது சொதி மட்டும். நல்லா குழம்பு நல்லா கொதிக்குது. இது காலிஃப்ளவர் அது கொஞ்சம் வதங்கி தண்ணியில் அவிஞ்சு வரட்டும். கனவா குழம்புக்கு போகிற உருளைக்கிழங்கு, இறைச்சி குழம்புக்கு போகிற உருளைக்கிழங்கெல்லாம் வேறு லெவல். நான் அதுக்கு அடிமை. இதை பார்த்தீங்கன்னா இதோட சொதி சரி, இதில் நம்ம எடுப்போம். இதுக்கு நம்ம கொஞ்சம் சூடு ஆறினா அப்புறம் தான் தேசி புளி விடணும். அதுவும் நல்ல சுள்ளுண்டு விட்டோம்னா அந்த மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கு வாசம்?
அவன் தேசி புளி விட சும்மா வாசம் சூப்பராக தான் இருக்கும்.
ஒன்று மணிண்ட கண்.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி காட்டுங்க மணி.
ஏ.
சும்மா தான். இது சோத்தோட சாப்பிட்றத விட இப்படி தனியாக எடுத்து குடித்தா வேறு லெவல்.
நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா சொதி என்று சொல்றீங்க, குடிக்கிறீங்க என்னன்னா இது எப்படி குடிச்சாலும் நல்லா இருக்கும்.
இது சும்மாவும் குடிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்.
எனக்கு எச்சில் உள்ளுக்கா முழுங்குப்படுது.
மணிக்கு சூப்புலேயே ரொம்ப பிடிச்சது இந்த கண்.
இந்த கண்.
பட் நான் சாப்பிட மாட்டேன், மணிக்கு தான்.
கடை சாப்பாட்டை விட சமைச்சு சாப்பிட்றது ஒரு தனி சுகம் என்ன.
அன்றைக்கும் நான் ஒரு வேலையாக டவுனுக்கு போனாங்க. அதில் வேலை லேட்டாக போச்சு நல்லா. பட் அது வேலை முடிஞ்சிட்டு அந்த வேலையை முடிச்சிட்டு வரும்போது சந்தைக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது மாதிரி ஒரு டேஸ்ட் வராது.
அவன் பிளான் கேன்சல் ஆயிட்டு.
செம்மையாக சுட்டா சுட்டா குடிக்கணும், செம்மையாக இருக்கும்.
அதுவும் ஏன் அந்த மிளகாயெல்லாம் நசுக்கி போடுறேன்டா, அப்பதான் அந்த உரைப்பு அந்த குழம்புல அந்த சொதியில வாசம் அடிக்கும்.
கையால் கசக்கி என்ன உங்களோட கண்ணை சாப்பிட்டு காட்டுங்க மணி. இதே மாதிரி இறால் மூஞ்சையில் உப்பு சொதி வைக்கிறது, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். இன்னொரு முறை இருக்குது, நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அப்படி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எங்களுக்கெல்லாம் இந்த சொதியெல்லாம் கூட எங்களோட அப்பா சொல்லி தந்தது.
கருவாட்டு சொதி,
கருவாட்டு, நெத்தலி கருவாட்டில் சொதி வைக்கிறது.
கேரட் கருவாடு
செம்மையாக இருக்கும்.
ஒரு லெவலாக இருக்கு.
எனக்கு கனவா தான் ஃபேவரட். கனவால ஃபேவரட்னா கனவா குழம்பு, பொரியல், அதுகளை விட கனவா
சொதி. அதே மாதிரி இறாலும் பிடிக்கும். இறாலில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக சமைக்க தெரியும். பட் இறால் மூஞ்சையில் உப்பு சொதி வைக்கிறது வேறு லெவல், அது செம்மையாக இருக்கும். எப்படி இருக்கு? கனவா கறியில் ஃபினிஷிங்கை காட்ட இல்லாமல் போயிட்டு, ஏனெண்டா கேஸ் முடிஞ்சு போச்சு உண்மையாகவே. ஸோ அப்படி அவ்வளோ நான் அப்படி அது ஃபுல்லாக வற்றி முடிஞ்சதுன்னா கனவா கறி விஷயம் முடிஞ்சது. நாங்கள் உடனே காலிஃப்ளவரும் வறுத்து நாங்கள். ஸோ அதுவும் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த சூப்புக்குள்ளே இன்னொன்று செய்ய போகிறோம். வாங்க, சூப்பில் சொதி. இந்த சொதிக்கில் சோறு போட போகிறேன். எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமெண்டு அப்படி இருக்கு. வாங்க சாப்பிட்டு காட்டுறேன். இந்த சொதிக்குள்ள இந்த சோறு போட்டு சாப்பிடணும். சொதியையும் சோறையும் சேர்த்து வச்சு. உண்மையாகவே செம்மையாக இருக்கு தெரியுமா? இவ்வளோ வைக்கிறது சரியான ஈஸி. கனவா கூந்தல், கனவாமை, வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா கையால் நிறைய கசக்கணும். அந்த கசக்கினா தான் அந்த வெங்காயத்தில் பச்சை மிளகா டேஸ்ட் வந்து இந்த கனவாயில் விட்டு. இதுக்கப்புறம் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு, உப்பு இல்லாட்டி உப்புத்தூள் போட்டு நல்லா கொதிக்க, சுள்ளுன்னு கொதிக்க வச்சுட்டு இறங்கும் போது கருகப்பிலை ரம்பம் போட்டு இறக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேசி புளி, எங்களுக்கு தேவையான அளவுக்கு தேசி புளி போட்டு இறக்கினா அவ்வளோன்னா.
ஆற விட்டு தான் தேசி புளி விடணும்.
கொஞ்சம் ஆற விடணும். சுட சுட விடக்கூடாது, கொஞ்சம் ஆற விடணும். இல்லாட்டா சட்டப்படி சரி. இப்போ குழம்புக்கு ரெண்டு ஃபினிஷிங் காட்டியிருப்பேன். ரீசன் என்னடா, கேஸ் முடிஞ்சது.
இனி வெளியில பார்த்தீங்கன்னா கேஸ் எடுக்க போகலாது. ஏனண்டா மழை பெய்யுது. மழைக்கெல்லாம் சோவாவை கழுவுறதுக்கு கொண்டு போய் வெளியே போட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. இந்த மழைக்கெல்லாம் என்னண்டு கேஸ் வாங்க போகிறது? இனி மழை நிற்கத்தான் போய் கேஸ் வாங்கிட்டு வந்து தான் மீன் பொரிக்கணும்.
எனக்கு கனவா கறி இந்த அப்படி நிறைய இருக்கிறத விட இப்படி கனவா சொதி, உப்பு இறால், இறால் கொஞ்சம் உப்பு சொதி, ரசம், புளி கஞ்சி எல்லாம் காணும்.
மீன் தீயல்.
மீன் தீயல். அதுவும் சூட மீன் ஆல்வேஸ் எங்களோட ஃபேவரட். அது கொய்வி செம்மையாக இருக்கும். எனக்கு இப்போ மாங்காய் இல்லை.
இது சோறு, சொதி, கனவா வச்சு சாப்பிடணும்.
நீங்க சாப்பிட உன வாய் சொல்லுது எப்படி இருக்குன்னு.
உண்மையாவே செம்மையா இருக்கு.
எனக்கு
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
சொதியை வச்சுட்டு தனியாக இல்லாத தனியாக குடிச்சா செம்மையா இருக்கும். சொதியில சொல்றீங்க, பட் நான் பால் விடல தானே, அதனால நல்ல டேஸ்டா இருக்கும்.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஒரு காலத்துல எங்களோட அப்பா அம்மாக்கெல்லாம் சமைக்கும் போகும்போது குசினி கபிலன்னு பார்த்தது நல்லதா போச்சு தெரியுமா? இப்போ நாங்களே சமைச்சு சாப்பிட்றோம். அதுவும் இறால் மூஞ்சி சொதி, உப்பு சொதி, கடவாய் மாதிரி சொதி, தீயல் எல்லாம் எங்களோட அப்பா சொல்லி தந்தது.
கருவாட்டு சொதி.
கருவாடு சொதி. உங்களோட அப்பா அந்த மாதிரி சமைப்பேன்.
சமண்டின் சம்பல்.
பசியில் இருக்கிறவங்க கூட இப்படி ரெண்டு சட்டி சோறு சாப்பிடலாம். அவ்வளவு பசியும் வர பசியை விட நல்ல டேஸ்டாக இருந்தது. சரி, சாப்பிடணும்னு செமிச்சிட்டுது. அவ்வளவு பசியும் நல்ல டேஸ்டாக இருந்தது. இவ்வளவும் தான் வெறும் ஒரு சிம்பிள். உண்மையாக சமைக்கிறது வந்து அவ்வளவு கஷ்டமே இல்லை. ஒரு ஈஸியான ஒரு விஷயம் தான் சமைக்கிறது. நாங்கள் அதை டப்புன்னு சமைச்சு முடிச்சிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் மறக்காமல் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. சரியா? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், மற்றதுக்கெல்லாம் காட்ட இல்லாத என்னென்ன தெரியும், கேஸ் முடிஞ்சது. ஸோ அதனால நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு எங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.